والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அமைதியை நோக்கி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் இந்த தருணத்தையும் வழங்கிய வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும் உரித்தாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாதத்துல அல்லாஹுவை நினைவு கூறியவர்களாகவும் அவனுக்காக நோன்பு நோற்றவர்களாகவும் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த அச்சத்தை உள்ளத்தில் உருவாக்கி கொள்வதற்கான ஒரு பயிற்சியில நாம் என்ன செய்யறோம், இந்த மாத நாட்களை என்ன செய்யறோம், இந்த ரமலான் மாதம் ஒவ்வொரு நாட்களையும் கடந்து கொண்டு இருக்கிறோம். மிக முக்கியமான பத்து நாட்கள் நம்மை நோக்கி வரவிருக்கிறது. அந்த பத்து நாளில் மிக முக்கியமான ஒரு இரவு நம்மை கடக்கவிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் ஆயுளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்து அந்த நாளையும் அடைவதற்கான ஒரு வாய்ப்பையும் எல்லா நோன்பையும் வரக்கூடிய எல்லா நோன்புகளையும் ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தோடு பிடிப்பதற்கான வாய்ப்பையும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தரட்டும். அந்த இரவை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லும் போது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். வமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர், மேலும் கண்ணியமிக்க இரவு என்பதை உமக்கு அறிவித்தது எது? லைலத்துல் கதிரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து வரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அதில் வானவர்கள் ஆன்மாவும் ஜிப்ரில், அதாவது ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வானவர்கள் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடனும் இறங்குகின்றனர். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், சாந்தி நிலவி இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயத்துல ஐந்து வசனங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவை குறித்த ஒரு செய்திய சிறப்பை சொல்லி காட்டுறான். அப்ப ரொம்ப முக்கியமான ஒரு இரவு. கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு அப்படிங்கிறத அறிவிப்பதற்காக வரும்போது இரண்டு நபர்கள் சண்டையிடுறாங்க. அந்த சண்டையில என்ன என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அதற்கு பிறகு அந்த சண்டை முடிஞ்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவங்க சண்டையிட்டுக்கிட்டாங்க, நான் அந்த செய்தியை அறிவிக்க வந்தேன், அல்லாஹ் அதை உயர்த்தி கொண்டான், அதுலயும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நன்மையை நாடி இருப்பான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
அதுல சொல்றாங்க கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படை இரவுகள்ல என்ன செய்யுங்க, தேடிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இஅ்திகாஃப் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அந்த பத்து நாட்கள் அதிகமான அமல்களை என்ன செய்வாங்க, அந்த பத்து நாட்கள்லையும் செய்வாங்க. அதுல நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது ஒற்றைப்படை இரவுகள்லையும் நீங்க தேடிக்கிடுங்க. அதுக்காக இரட்டைப்படை இரவுலாம் உத்தரணும்னு இல்லை. அந்த இறுதி பத்தை இரு இருந்த அந்த இருபது நாட்கள் செய்த அமல்களை விட கூடுதலாவே என்ன செய்யணும், செய்யணும். ஏன்னா ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு, அந்த இரவில் அமல் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்துடணும். அப்ப அந்த இரவு எதுன்னு தெரியாது, நாங்களா ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி, அப்படியெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பத்து நாட்கள்லையும் எந்த இரவோ அந்த இரவை அல்லாஹ் நாடி நாம அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரம் மாதங்கள் நன்மை, அதாவது அமல்கள் செய்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். அத்துணை நாட்கள் நம்மால வாழ இயலாது அல்லாஹ் நாடினால் தவிர. அப்போ அந்த அளவுக்கு அந்த அத்தனை நாட்கள் செய்த அமல்களுக்குரிய நன்மையை அந்த ஒரு இரவுல நாம என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னா ஏத்திகாஃப் இருப்பாங்க பள்ளி வாசல்ல. அந்த அதிகமா அமல் செய்வதற்கு, அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக, திக்ர் செய்வதற்காக, குர்ஆன் ஓதுவதற்காக. அப்போ ஏத்திகாஃப் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்றாங்க. என்னண்டா, மன் மன் காம ரமலான ஈமானன், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. எவர்கள் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமலான் மாதத்தில் நின்று வணங்குவாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கையோடு ரமலான் மாத இரவுல நின்று வணங்குறவங்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், முன் சென்ற பாவங்களை என்ன செய்யறான், அல்லாஹ் மன்னிக்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த மாதத்துல இரவுல அமல் செய்வதற்கே இவ்வளவு பெரிய பாக்கியம் இருந்தால் லைலத்துல் கதிருங்கிற அந்த ஒரு இரவை அல்லாஹ் நாடி நாம அடைஞ்சிட்டோம்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போ இன்றைக்கு அந்த இறுதி பத்துல இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அந்த நாட்களையும் அந்த இரவுகளையும் நாம் இன்றைக்கு அலட்சியமாக, பொடுபோக்காக, ரொம்ப ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்காக கழித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைய சமூகத்துல நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இறுதி பத்து வருவதற்கு முன்னாடி ஆஹ் அந்த ப அதாவது இப்ப நம்ம ஒரு இரு பதினேழு பதினாறு இப்படி இந்த நோன்புல இருக்கிறோமா இல்லையா, அந்த இறுதி பத்து நாள் வருவதற்கு முன்னாடி மக்களுக்கு மத்தியில சமூகத்துல என்ன பேச்சு நிலவுது அப்படின்னு சொன்னால், அட நீ ஏத்திகாஃப் இருக்க போறியா, பள்ளிவாசல்ல நீ இருக்கிறா இருந்தா நானும் வர்றேன், யாரெல்லாம் ஏத்திகாஃப் இருக்கலாம், பள்ளிவாசல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோமே ஏத்திகாஃப் இருக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு உணவு ஏற்பாடு பண்ணுவோமே, எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, உணவுக்கான ஏற்பாடு சஹரு இஃப்தார்லாம் நம்ம இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம், வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்கள்ல இரவு அந்த ஒரு உன்னதமான புனிதமிக்க அந்த இரவை அடைவதற்கான அந்த வாய்ப்பை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் இறங்குற அந்த இரவை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கோ இல்ல ஏற்ப வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கும் இல்ல நான் செய்வேன் அப்படிங்கிறதுக்கும் யாருமே இல்லை. அதற்கு அதை பற்றின பேச்சு சமூகத்துக்கு மத்தியில இல்ல, மக்களுக்கு மத்தியில இல்ல, நமக்குள்ள அந்த மாதிரி ஒரு பேச்சு இல்லை. ஆனா என்ன பேச்சு இருக்கு அப்படின்னு சொன்னால், இறுதி பத்துல முதல் நாள்ல எங்க சஹர் போடுவாங்க, ரெண்டாவது நாள் எங்க சஹர் சாப்பாடு போடுவாங்க, மூணாவது நாள் எங்க சஹர் சாப்பாடு போடுவாங்க, சஹர் சாப்பாடு எங்க ரொம்ப நல்லா போடுவாங்க அப்படிங்கிற பேச்சு தான் மக்களுக்கு மத்தியில நிலவுது. பொதுவாவே நீங்க ஒரு கருத்தை எடுத்துக்கிடுங்களேன், நாம நிறைய பேர் விரும்புற ஒரு விஷயத்த நாம கூடாதுன்னு பேசினாலே அது ஒரு பெருங்கொண்ட கொலவெறியை எல்லாருக்கும் ஏற்படுத்தும். ஆனா அந்த இடத்துல கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்மட சமுதாயம் சாப்பாட்டுல காட்டின முக்கியத்துவத்தை சமுதாயத்துக்கு காட்டியிருந்தா இன்றைக்கு வட மாநிலத்துல அவன் கொண்டாடுற பண்டிகைக்கெல்லாம் நாம அடி வாங்கிட்டு என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோம். இந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு நாம தள்ளப்பட்டிருக்க மாட்டோம். நாம சாப்பாட்டுல காட்டின அந்த கவனத்தை சமூகத்துக்கு மீது நாம என்ன செய்யல, காட்டவே இல்லை. நம்ம எல்லாருமே பொதுவாக சுயநலவாதிகளாக செல்பிஷாவே பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னதமான புனிதமான அந்த குர்ஆனை இறக்கிய அற்புதமிக்க அந்த இரவை அடையணுங்கிற அந்த ஆவலும் எதிர்பார்ப்பும் அந்த தேடலும் நம்மள்ட்ட இருக்கணுமா? எங்கடா சகர் சாப்பாடு போட போ போட்டா போலாம், யாரெல்லாம் சேர்ந்து போலாம், எதுல போலாம் அப்படிங்கிற ஆய்வும் அதற்கான திட்டங்களையும் நாம என்ன செய்யறோம், தீட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சகர் சாப்பாடை பொறுத்தவரை ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன். ஆனா நல்ல கேளுங்க, நாங்களும் போய் சாப்பிட்டவங்க தான். ஆனா அதனால என்ன பயன், என்ன பலன் அதனால இருக்கு? சாப்பாடே இல்லாம நாம இருக்கிறோமா? இல்லாத மக்கள் போய் சாப்பிடுறோமா? நூறு பணக்காரன் சாப்பிடுற அந்த இடத்துல நாலு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துடுறோம், அந்த ஒரு சகர் அவ்வளவுதானே. நூறு பணக்காரன் சாப்பிடுற அந்த சாப்பாட்டுக்குரிய அந்த பொருளாதாரத்தை நாலு ஏழைக்கு நிறைவா பங்கிட்டு என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடலாமே. கேட்டா ஒரு வார்த்தை சமுதாயத்திலிருந்து பாஞ்சிக்கிட்டு வரும், என்னன்னா நாங்க கொடுத்துக்கிட்டு தான் வாப்பா இருக்கோம், சோத்தையும் போடுறோம் அப்படின்னு சொல்லி. அதாவது சமூகத்திற்கு ஆரோக்கியமா எது தேவையோ அதை நாம என்ன செய்யணும், செய்யணும். எல்லாரும் கூடி சோத்தை தின்ட்டு அங்கிருந்து களைஞ்சு போறதுக்கு என்னது? சுபுவுடைய தொழுகையை கூட நிறைவேற்றாமல் அங்கிருந்து கலைந்து போகக்கூடிய இளைஞர்களை நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். விடிய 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 விளையாடிட்டு, சரி விளையாடு பிரச்சனை இல்லை, விளையாடுறியா, விளையாடின பிறகு அந்த அமலை கரெக்டா செய்றியா, தஹஜத்துடைய நேரத்துல தொழுவுறியா, சுபுவுடைய நேரத்துல தொழுவுறியா, ஃபர்ல எதையுமே நிறைவேற்றாம நோன்பை மட்டும் நோற்றிருந்து அல்லாஹ் எனக்கு பாக்கியம் அளிப்பான்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய அறியாமை.
அதற்காகவா பிடிக்கிறோம்? அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற அச்சம் நமக்கு வரணுங்கிறதுக்காகத்தானே நோன்பே அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான். நாம அதை செய்யறோமா? இல்ல. எங்கு பார்த்தாலும் பைக்கை போட்டு இளைஞர்களுக்கு மத்தியில பயங்கர வேகமா போட்டி போட்டுக்கிட்டு சகர் சாப்பாட்டுக்கு நம்ம மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம்லாம் போய் சகர் சாப்பிடுற மக்கள் நம்ம ஊருக்கு அருகாமையில இருக்கிற ஊர்ல எல்லாம் இருக்கிறாங்க. அங்கிருந்து இங்க வரக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல ரேஸ், பைக் ரேஸ், ஒருத்தனுக்கு ஒருத்தன் பைக் ரேஸ். இதனால எத்தனை பெரிய உயிர் பலி இல்லாம என்ன செய்யுது நடக்குது. ஆனா நம்ம ஊர்ல அப்படி இல்லைங்க. பக்கத்து தெருல போய் சாப்பிட்டுட்டு சந்தோலியே நம்ம தெருக்கு வந்துடலாம், நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், அதனால ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல வருவீங்களா? லாக்டவுன்ல கூட அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா நிலைகளிலும் எல்லா புகழும். லாக்டவுன்ல கூட இல்லாத மக்களுக்கு உணவளிச்சு நாமும் உண்ணுவதற்கான வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தினானே தவிர, பசின்ற நிலைமையில நம்மட ஊர்ல நம்ம அறிஞ்சு அல்லாஹ் மிக அறிஞ்சவ யாருமே இல்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவா வச்சிருந்தான அவனுக்கு நம்ம என்ன நன்றி செலுத்த போறோம்? இந்த ரமலானுடைய மாதத்துல கடைசி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைய முடியல, நாங்க அதை வீணாக்கிட்டோம். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் அதுல நம்ம ஏத்திகாஃப் இருக்கணும், பள்ளியில இருக்கணும், இந்த பத்து நாளை வேஸ்ட் ஆக்கிட்டோமே, நம்ம அடுத்த வருஷம் விடக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு அடுத்த நொடி பொழுது நாம இந்த துன்யால இருப்போங்கிறதுக்கு என்ன என்ன அத்தாட்சி இருக்கு, என்ன சான்று இருக்கு? ஒரு ஒரு இடத்துல சகர் சாப்பாடை நான் சாப்பிடாம மூத்தா போயிட்டேன், அதனால நான் எந்த நன்மையை இழக்க போறேன்? ஆனா லைலத்துல் கத்ர் இரவு அடைஞ்சிருக்கிற, அமல் செஞ்சிருக்கிற, அதற்கப்புறம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்த நோன்பை நான் அடைய முடியல, அல்லாஹ் என்ற ரூக கைப்பற்றிட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நாள்ல செஞ்ச அமலுக்கான கூலி எனக்கு தருவான், அதற்கான பாக்கியத்தை நான் பெறுவனே அப்படிங்கிற எண்ணம் தானே நமக்கு வரணும். ஒண்ணு இல்லைங்க, நிறைய தொழில் பண்றாங்க, சிட்டி சிட்டில தொழிலுக்காக போயிருக்காங்க, அவங்களுக்கு சகரி செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. காலேஜ் படிக்கிற பசங்க போயிருக்கானுங்க, வேலைக்கு போயிருக்க வெளியூர் மக்கள் போயிருக்காங்கன்னா அவங்களுக்காக உணவு ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்றாங்க. பயணத்துல போய்கிட்டே இருக்கிறாங்க, பயணத்துல நோம்ப விடலாம், இல்ல பிடிக்கிறவங்க பிடிப்பாங்க, வாய்ப்பா வசதியா இருக்கு பிடிக்கலாம்னா வழியில என்ன செய்யறாங்க, பஸ் நிறுத்துற இடத்துல சகர் சாப்பாட்டை ரெடி பண்ணி சில ஊர்கள்ல வைக்கிறாங்க. தேவையான இடம் அது, தேவையான விஷயம் அது. அதற்காக செல்வந்தர்கள் நீங்க பொருளாதாரத்தை கொடுத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்திலிருந்து நிறைவான கூலியை நீங்க அடைஞ்சுக்கிறீங்க. பரக்கத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ங்கிறது நீங்க எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு ரிட்டர்ன் அல்லாஹ் தருவான். அங்க கொடுங்க.
நம்ம ஊர் நம்ம ஊர்ல நம்ம முகல்லாலெல்லாம் இப்ப உடன்குடியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சஹர் சாப்பாட்டுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தேவையே இல்லை. அங்க அமல்கள் அலட்சியப்படுத்தப்படுது, பொடுபோக்காக ஆக்கப்படுது. இல்ல வாப்பா நாங்க தொழுகையில அலட்சியமா நினைக்கிற தொழுதுவோம் அப்படின்றாலும் அதற்கு கொடுக்க வேண்டிய முஸ்திபு நாம இந்த சாப்பாட்டுக்கே கொடுத்த அன்னைக்கே நேரம் காலம் எல்லாம் கழிஞ்சு போயிடும். கடைசி மூன்று நாள் சாப்பாடு, முத மூன்று நாள் சாப்பாடு, இடையில ரெண்டு நாள் சாப்பாடு அப்படின்னு சொல்லி இந்த சகர் சாப்பாடை தேடி அலையிறதே சமுதாயத்துடைய வேலையா பெருச்சு. கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஏத்திகாஃப் இருந்தாங்க, அமல்களை செய்யறதுக்கு தயார்படுத்திக்கிட்டாங்க, அதை எதிர்பார்த்து இருந்தாங்க, அதனுடைய நன்மையை என்ன செஞ்சாங்க, மக்களுக்கு மத்தியில எடுத்துரைத்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் தயிரை போட்டான், இவன் மோரை போட்டான், அவன் ஐஸ்கிரீம் தந்தான், அவன் அப்படி வச்சிருந்தான் சால்னா, இவன் இப்படி வச்சிருந்தான், அங்க சாப்பாடு டாப்பா இருந்துச்சு, இங்க சாப்பாடு சுமாரா இருந்துச்சு, மாப்பிள்ள ஒண்ணுக்கு வேலைக்கு ஆகல, சரியான காரம் மாப்பிள்ள, நோம்பாளிக்கு இப்படியா சாப்பாடு கொடுப்பானோ, இப்படி அந்த சாப்பாட்டை குறித்து பேசியே அந்த பத்து நாளும் கழிஞ்சிரும். அந்த பத்து நாள்ல ஒரு நாலு நாள் அங்க துணி எடுக்க போறேன், இங்க துணி எடுக்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு சொல்லி நோம்பையும் விட்டுட்டு பயணத்துல நோம்ப விடலாம், துணி எடுக்க போகும்போது ஏழாது இல்லையாடா அதனால நோம்ப விட்டேன்னு சொல்லி நோம்பையும் விட்டுட்டு அன்றைய நாள் பொழுதுல பத்து நாள்ல நாலு நாளையும் மூணு நாளையோ அதுக்காகவே கழிச்சிடணும். கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குற எல்லாருக்கும், நீங்க எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, பத்து பேர் பார்த்தாலும் சரி, பாக்குற உங்களுக்கும் எனக்குமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றா, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, அகிலத்துக்கே அருட்கொடையாக முஹம்மதே உம்மை நாம் அனுப்பி இருக்கிறோம். உங்களோட தரஜாவை நாளைக்கு நாம உயர்த்துவோம், உயர்ந்த இடத்துல நாளை மறுமையில உங்களை எழுப்புவோம், உங்களுக்கு ஷஃபாத் பரிந்துரைக்கிற ஒரு பாக்கியத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அல்லாஹு நாடியவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பரிந்துரைப்பாங்க, பரிந்துரைக்கிற அந்த பாக்கியத்தை நான் கொடுப்பேன். எத்தனை பெரிய சிறப்பு! சுபஹான் அல்லாஹ். கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமை நாளையில் அவர்களோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்கணும். அத்தனை பெரிய சிறப்பு. கால் வீங்குகிற அளவு இரவு தொழுகையை நிறைவேற்றுறாங்க. யா ரசூலுல்லாஹ், நீங்க கால் வீங்குற அளவுல தொழுவுறீங்களே யா ரசூலுல்லாஹ், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேக்குறாங்க. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஃபலா அகூன அபுதன் சகூரா, என் இறைவனுக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமாண்டு. அன்பார்ந்த சகோதரர்களே, அற்புதமான ஒரு மாதம், அருமையான ஒரு மாதம், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதம், செய்கிற பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுகிற ஒரு மாதம், தேவையானவற்றை அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி கேட்கின்ற ஒரு மாதம்.
இந்த மாதத்தை வீணடிச்சிடாதீங்க. அதுலயும் இறுதிய பத்து இருக்குது, அந்த பத்துல ஒரு இரவு இருக்குது. அந்த இரவு பல மாதங்களுக்கு சமமானது, பல மாதங்கள் அமல் செய்ததுக்கு சமமானது. அந்த இரவிலே நீங்கள் அமல் செய்தார் அந்த இரவை என்ன செஞ்சிடாதீங்க, விட்டுறாதீங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க, பொடுபோக்கா இருந்துடாதீங்க. அதுல கவனம் செலுத்துங்க. அந்த இறுதி பத்துல கேளுங்க அல்லாஹ்விடத்துல, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், நீ எங்களை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு அப்படின்னு கேளுங்க அல்லாஹ்விடத்துல. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி கேளுங்க. ரப்புல் ஆலமீனிடத்துல மண்டாடுங்க. உங்களோட பிரச்சனையை அல்லாஹ்விடத்துல முறையிடுங்க. நம்ம சமூகம் படக்கூடிய பாடுகளை அல்லாஹ்விடத்துல என்ன செய்யுங்க, முறையிடுங்க. சமுதாயம் ஒன்றுபடுவதற்கு படு ஒன்றுபடுவதற்கு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. வரக்கூடிய அரசியல்ல ஒரு சிறந்த முறையில இந்த சமூகம் களம் கா களம் காண வேண்டும் என்பதற்கான ஒரு பிரார்த்தனை செய்யுங்க. அந்த களம் என்பது எல்லா மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமா மாறணும்னு துவா செய்யுங்க. இறுதி பத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, இளைஞர்களே, சொல்லும் போது உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரலாம். கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. இதனால எந்த ஒரு பலனும் நமக்கு பெருசா இல்லை. தேவைப்படுகிற இடத்துல சகர் சாப்பாடு தேவைதான். நம்மெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நல்ல நிலையில நம்மளை என்ன செஞ்சிருக்கா, வச்சிருக்கிறா. உணவுக்கு, உறைவிடத்துக்கு, உடுத்துகிற உடைக்கு இந்த பிரச்சனையும் இல்லை. நிம்மதியான முறையில நோன்பு நோக்க முடியாம நம்மட சகோதரர் எத்தனையோ மாநிலங்கள்ல கஷ்டப்படுறான், எத்தனையோ நாடுகள்ல கஷ்டப்படுறான். அதெல்லாம் அவனுக்கான சோதனை. அல்லாஹ் எனக்கு அப்படி ஒரு சோதனையை விடல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன ராகத்தா வச்சிருக்கிறான், விளையாட வச்சிருக்கிறான். விளையாடின உடனே சகர் சாப்பிட வச்சிருக்கிறான். சகர் சாப்பிட்ட உடனே ஒரு அமலையும் செய்யாம தூங்க வச்சிருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். சிந்திக்க மாட்டீங்களா? இதுக்காகவா நம்ம வந்திருக்கிறோம்? இதுக்காகவா அந்த மாதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான்? அடுத்த வருடம் நான் இருப்பனோ நீங்கள் இருப்பீங்களா நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த இரவு, அவன் தரக்கூடிய அந்த பாக்கியம் மிகுந்த இரவு, அதை நாங்க இன்றைக்கு அடையிறதுக்கு நாங்க இருக்கிறோம். அல்லாஹ் இருக்க செய்யணும். அந்த இரவை நாம வீணடிச்சுட்டு அடுத்த ரமலான அடைவதற்கு முன் அல்லாட்ட போய் சேர்ந்துட்டோம்னா அந்த இரவை பாழாக்கியவர்களாக போயிருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்கணும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இட்ட கட்டளையின் பிரகாரம் வாழ்ந்து அவனுக்காக வழிபட்டு அவனுக்காகவே மரணிக்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். வரக்கூடிய அந்த வரக்கூடிய இந்த நோன்பு ஒவ்வொரு நாட்களையும் அல்லாஹுவை நினைவு கூறிய நிலையிலேயே கழிப்பதற்கும், இறுதி பத்துல நிறைய அமல்கள் செய்வதற்கும், லைலத்துல் கதிர் என்ற அந்த சிறப்புக்குரிய அந்த இரவை அடைந்து அதில் நிறைவாக அமல் செய்து அல்லாஹ்விடத்திலே தேவையை பெற்று மன்னிப்பை பெற்று அவனுடைய கருணையை பெற்ற நிலையில அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நினைவு கூறக்கூடிய நல்லொரு மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. வேறொரு நல்ல ஒரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.